எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், அமைதி, வளம், வளர்ச்சி, மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்தார்களே, அந்த தியாக வாழ்வை இன்றைக்கு நெருப்பாற்றில் நீந்தி மக்கள் பணியாற்றி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர் மனம் வலிமை பெறவும், அவர் எல்லா வளமும் நலமும் பெறவும், மக்கள் பணி ஆற்றுவதற்கு அவருக்கு காலமும் கை கொடுக்க வேண்டும். கால சூழ்நிலை அவருக்கு சாதகமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அவர் தொட்டதெல்லாம் தொடங்கும் என்பதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. அது நம் கண் முன்னே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இப்போது தீர்மானத்தை வாசிக்கிறேன். ஒரே ஒரு தீர்மானம், அதை கரவொலி எழுப்பி நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு கழக அம்மா பேரவை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆலோசனை கூட்டத்திலே நிறைவேற்றப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம். மனித புனிதர் புரட்சி தமிழர், மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழகுலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் மறு வடிவம், சாமானிய முதல்வராய் சரித்திரம் படைத்திட்ட 2 கோடி தொண்டர்களின் பாதுகாவலர், 8 கோடி தமிழர் மக்களினுடைய காவலரன், வீரத்தின் விளைநிலம், வெற்றியின் பிறப்பிடம், கருணையின் இருப்பிடம், கழக நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளான வருகின்ற மே மாதம் 12ஆம் தேதி நன்னாளில் ஏழை எளியோர்கள் பயன்பெறும் வகையில் கழக அம்மா பேரவை மற்றும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களின் திருப்பெயரிலே ஆலயங்கள் தோறும் சர்வ சமய பிரார்த்தனைகளும் தங்கத்தேர் இழுக்கின்ற அந்த பிரார்த்தனைகளும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே நலத்திட்ட உதவிகள், கிராமங்கள் தோறும் தொடர் அன்னதானங்கள், மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டி, கோலப் போட்டி உள்ளிட்டவைகளை சிறப்பாக மிக எழுச்சியோடு நடத்தி புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்களினுடைய 71வது பிறந்த தின விழாவை எளியோருக்கு ஏற்றம் தரும் விழாவாக, நான் சொல்றதை அப்படியே சொல்றேன், எளியோருக்கு ஏற்றம் தரும் விழாவாக எடப்பாடியாரின் பிறந்த தின விழாவை எளியோருக்கு ஏற்றம் தரும் விழாவாக, புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் பிறந்த நாள் விழாவை எளியோருக்கு ஏற்றம் தரும் விழாவாக ஆண்டு முழுவதும் கொண்டாடுவோம். புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படும் என்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இந்த இயக்கம் இன்னும் 100 ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற அம்மாவின் லட்சிய முழக்கங்களை தனதாக்கி கொண்டு புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் நல்லாசியோடு மக்களின் பேராதரவோடு கழகத்தை கண் இமை போல் கட்டி காத்து தமிழக உரிமைகள் தமிழ் இனத்தை காக்க தன்னையே அர்ப்பணித்து நெருப்பாற்றில் நீந்தி தொடர்ந்து உழைத்து வரும் சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தீர்மானம் போடுவது, குழுக்கள் அமைப்பது என இது தவிர வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வெறும் நகைச்சுவை நாடகத்தை தவிர எந்த வேலையும் இந்த திமுக ஆட்சியில் நடக்கவில்லை என்பதுதான் உண்மையான கள நிலவரம். மக்களை வாட்டி வதைக்கும் இந்த கொடுங்கோல் சர்வாதிகார ஸ்டாலின் திமுக அரசில் நடைபெறும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப்பொருள் நடமாட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் என ஸ்டாலின் அவல ஆட்சியை நெஞ்சுரத்துடன் தட்டி கேட்டு சிம்ம சொப்பனமாக திகழும் சிங்கநிகர் தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த மாநில அரசும் செய்திடாத வகையில் அம்மாவின் புனித ஆட்சியில் ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரிகள், 7.5% இட ஒதுக்கீடு, குடிமராமத்து திட்டம், 6 புதிய மாவட்டங்கள், மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை, குலசேகர பட்டணத்திலே ராக்கெட் ஏவுதளம் அமைக்க 2300 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு, உழைக்கும் பெண்களுக்கு மானிய விலையிலே இருசக்கர வாகன திட்டம், 2500 ரூபாய் பொங்கல் பரிசு, 2000 அம்மா மினி கிளினிக், பயிர்க்கடன் ரத்து, அம்மாவின் திட்டங்களான மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம், மகப்பேறு திட்டம், இது போன்ற அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல திட்டங்களை வாரி வாரி வழங்கி வரலாற்று சாதனை படைத்திட்ட வரலாற்று நாயகன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்றி காட்டி சாதனை திட்டங்கள் மூலம் இந்திய தேசத்திற்கே ஒரு வழிகாட்டு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய எடப்பாடியார் அவர்களின் இமாலய சாதனை திட்டங்களையும் திமுக அரசின் மக்கள் விரோத செயல்களையும் திண்ணை பிரச்சாரங்கள் மூலமாக கிராமங்கள் தோறும் வீடு வீடாக ஒவ்வொரு வாக்காளரிடத்திலும் எடுத்துச் செல்லும் இந்த புனித பணியை உணர்வோடு மேற்கொண்டு நம் தமிழ் இனத்தின் உரிமையை மீட்டெடுத்து மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலே அம்மாவின் புனித ஆட்சியை மலரச் செய்வோம். வருகின்ற 2026ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழாவின் போது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் அருளாசியோடு தமிழக மக்களின் பேராதரவோடு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் அரியணையிலே நிச்சயம் அமர்ந்திருப்பார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை போல கழக அம்மா பேரவை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக விசுவாச தொண்டர் படை ஊர் உறக்கம் பாராது இரவு பகல் பாராது கண் தூஞ்சாமல் அயராது பாடுபடுவோம் என இக்கூட்டத்திலே சூளுரை ஏற்று புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். கழக அம்மா பேரவை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் என்று சொல்லி பலத்த கரவொலி எழுப்பி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக உசிலம்பட்டி நகர்கழகத்தினுடைய செயலாளர்.